வாழ்க மகளே, வளர்ச்சி அடைய வேண்டும். இடத்திற்கு வந்தவுடனே அருமையான வாழ்த்து, பெருமையான வாழ்த்து, என்ன எப்படித்தான் வாழ்த்த வேண்டும், வந்தவுடனே வணங்க வேண்டும் என்ற காரணத்தினால் என்ன அற்புதமான ஒரு இந்த இடத்துல ஆகாயத்தில் வந்து கொண்டிருக்கின்ற இரவு என்று சொல்லப்பட்ட கதிரவனின் ஒளிவிஞ்சிய ஆபரணங்களை அணிந்துள்ள நீ என் வருகையை கேள்விப்பட்ட மாத்திரத்திலே பரன் விட்டு இறங்கி ஓடி வந்து என்னை சுற்றி வலம் வந்து வணங்குகின்ற காட்சியை நான் பார்க்கும்போது தேவலோகத்தில் பிரம்மனை கண்ட இந்திரன் எப்படி எழுந்து பணிந்து வணங்குவானோ அதை காட்டிலும் உங்களுடைய அண்ணன், உங்களுடைய அண்ணனுடைய தோழி எவ்வளவு அழகான ஒரு வரவேற்பு. ஆகையினால்தான் பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில்
போலே உன் புன்னகையில் ஒரு உலகினை கண்டேன் அம்மா.
என் கண்ணே கண்ணின் மணியே, என் ஒளியின் ஒளியே ஒளியே. பூ போலே
புன்னகையில் ஒரு ஒளியினை கண்டேன் அம்மா.
பூங்காற்றிலே வரும் பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
மூங்கிலிலே வரும் சங்கீதம் போல் நீ நடப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு ஒப்பந்தம் நான் தாருவேன். பாமகளே என்னை பார்மகளே என் உயிரின் ஒளி நீயே.
போலே உன் புன்னகையில் கண்டேன் அம்மா.
அம்மா வென்று வரும் கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
அம்மா வென்று கன்று குட்டி தன் தாய்மையை கொண்டாடுது.
வரும் என்று வரும் முகில் தன் குழந்தைக்கு சோறுட்டுது. எண்ணங்கள் நூறு வண்ணங்கள் நூறு அன்போடு தான் நான் பாடுவேன்.
மகனே என்னை பார்மகனே என் உயிரின்
ஒளி நீயே. பூ போலே உன் உலகில் கண்டேன் அம்மா.
வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
ஆகினால் தொட்டனை தரும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தரும் அறிவு எந்ததற்கு எங்க அம்மா. மணலாக உலகிடத்தில் தோன்ற தோன்ற ஊற்று என்று பெருக்கினை காணலாம். அதே போலே மனிதர்கள் நல்ல படிக்க படிக்க அறிவு என்று சொல்லக்கூடிய சிகரங்களை காண்பதைப் போலே உங்களையும் சிறந்த அறிவாளி என உணர்ந்த நான் உங்களிடம் சிற்சில விவரங்களை கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். கேட்கலாமா அம்மையே? என் அண்ணமையிலே கேட்கலாமா?
அம்மையே என் அண்ணன் மயிலே என அம்மையாக அன்னையாக பாவித்தது யார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. கணக்கெல்லாம் பிடக்கு இல்லாமல் இருந்தாலும் இவ்விடத்திலே தமிழ் அன்னையாக தாங்களை வந்து என்னை பாவித்து பேசுகிறீர்கள். என தமிழ் கடவுளால முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருக்க நான் அன்னையை அன்ன மயில், மயில் யாருக்கு வாகனம்? முருகப்பெருமானுக்கு வாகனம் அல்லவா? அப்படி எல்லாம் இருந்துட்டாலும் நீரின்றி அமையாத உலகையெனில் யார் யாருக்கு வானின்றி அமையாத உலகு அப்படின்னு தண்ணீர் இல்லாமல் இந்த உலகத்துல புல் பூண்டு ஜீவன் எந்த ஒரு ஜீவனும் உயிர் வாழ முடியாது. அதே போல தாங்கள் தேவலோகத்திலிருந்து பூலோகத்தை நாடி வந்து வள்ளிப்பண்ணை சந்தித்த முறையான பேச்சுக்களை பேச ஆரம்பிச்ச நானும் முறையோட பதிலுரைக்க எதிர்பார்த்து காத்திருக்கேன். கேளுங்க.
ஆக முறையான பேச்சு அப்படி என்ன அதான் சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல வந்து காரணம் எதையுமே வந்து இந்த இடத்துல முறையான பேச்சத்தான் பேசணும் அப்படின்ற காரணத்தினால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றி மூத்த அந்த தமிழ் கடவுளை பற்றி இந்த இடத்துல நீங்க தொட்ட காரணத்தினால்தான் இந்த இடத்துல விட்டுட்டு போயிடக்கூடாது என்ற காரணத்தால உங்களை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனாலதான் உன்னுடைய தீண்டமிழால் கேட்க வேண்டும். அது கண்டு எனது மனமாகப்பட்டது புலகாங்கிதம் அடைய வேண்டும். நீங்க யாரு, என்ன பேரு, ஏன் வந்தீங்க அப்படிங்கிறது தெரியாம வந்திருக்கிறோம். இருந்தாலும் உங்களுடைய சில விஷயங்களை கேட்கணும். அதனாலதான் பத்ம புராணம், விஷ்ணு புராணம், பாகவத புராணம், நாரதர் புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்னி புராணம், மதஸ்ய புராணம், கருட புராணம், லிங்க புராணம், கூர்ம புராணம், கந்த புராணம். இந்த இடத்துல இந்த சொந்த புராணமா இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உரையாடினாலும் எப்படி உரையாட வேண்டும் என்ற காரணத்தினால் அப்படி எந்த புராணத்தை தொட்டாலும் பேசக்கூடிய தகுதி உண்டு என்பதை உங்களுக்கு உண்டா மகளே?
எல்லாம் தெரிந்தவர்கள் உலகத்துல யாருமே இல்லை, எதுக்குமே தெரியாதவர்களும் உலகத்துல ஒருவரும் கிடையாது. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, சிறுதுருமாக இருந்தாலும் பள்ளி குத்த உதவா அப்படின்னு இருக்காங்க. ஒண்ணுங்க பலத்து எல்லாமே தெரியும், தெரிந்திருந்தாலும் உன் தீன் தமிழால் கூற வேண்டும், நான் அதை நாவார கேட்க வேண்டும் செவியால் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா குழலிழுது யாழ் எழுது என்பன் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு இருக்காங்க. பிள்ளைகளாக பாவித்து இவ்விடத்தில் என்னையே பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிள்ளைகளுடைய தமிழ் எப்போதுமே இணைத்து கொண்டே இருக்கும். அந்த பெற்றவளுக்கு எப்பொழுது இனிமை என்றால் முதல் முதலாக வந்து அம்மா என்று சொல்கின்ற வார்த்தை 1000 கோடி இன்பத்தை தரக்கூடியதில்ல. அந்த மாதிரி இவ்விடத்துல வந்து தமிழை பகிரணும் அப்படின்னா யார் பகிரணும்? கற்றறிந்த இருவர் கலந்துரையாடணும். தமிழை பேசணும்னா ஆங்காரத்தை உள்ளடக்க ஐம்பொருளை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறக்கூடிய காலம் எக்காலம் சொல்லி ஒரு இடத்துல உட்கார்ந்து புத்தனுக்கு போதி மரத்தில் இருந்து ஞானம் பெற்றதை போல தவமாகப்பட்டதை பண்ணணும்னா அவங்கள மாதிரி ஞானிகள் முனிவர்கள் வந்து தனித்து வந்து தவத்தை பண்ணிடுறான். தமிழை பேசணும் அப்படின்னா ஒருத்தர் படித்தவர் ஒருத்தர் படிக்காதவர்னா அவர் படிச்ச மொழிகள் வந்து இவருக்கு படிக்காதவருக்கு தெரியாம போகலாம். அப்ப தமிழை எப்படி பேசணும்? கற்றறிந்த இருவர் கலந்து உரையாடினாத்தான் தமிழுடைய சுவை நயம் எல்லாமே புரியும். அதனால எல்லாமே தெரிந்தவராக நீங்க நினைச்சு பேச நினைக்கிறீங்களா, இல்லை எதுவுமே தெரியாம நினைச்சு பேச நினைக்கிறீங்களா எனக்கு தெரியல. ஆனால் இவ்விடத்துல வந்து வள்ளிப்பண்ணை சந்தித்து பேசக்கூடிய பேச்சாகப்பட்டது தெரிந்து கொள்ளவா, இல்லை தெரிய வைக்கவா, இல்லை தெரிந்தவளா என அறியவா அப்படின்ற ஒரு அவா என்றால் ஆசை மனிதர்களுக்கு தாங்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை பேச தொட்டு வைக்கிறீங்களா? விட்டு கொடுத்து பேசாம நான் பேசுவேன். புள்ளி வச்சா கோலம் போடணும், கோடு போட்டா ரோடு போடணும். பேசாம இருந்துட்டா அது நல்லா இருக்காதுல்ல.
பேசுங்க பாப்போம்.
காணாமல் வேடமெல்லாம் கத்தலாம், கற்றோர் முன் கோணாமல் வாய் திறக்க கூடாது. நானாமல் பேச்சு பேச்சு பெருமணி வந்தாக்கால் கீழ்ச்சிக்கு சென்னமா கிளிப்பிள்ளையை போல. ஒருத்தன் கிளிப்பிள்ளையை வளர்க்கிறான்னா அந்த கிளிப்பிள்ளையிடம் சொல்லிக் கொடுப்பேன். எங்க அம்மான்னு சொல்லு, அப்பான்னு சொல்லு, அண்ணேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை தத்தி தத்தி கூடவே செல்லமாக அந்த கிளிப்பிள்ளை சொல்லும். அதே நேரத்தில் அந்த கிளிப்பிள்ளை ஒரு பூனையாகப்பட்டது தாவி பிடிக்க வந்தா அந்த நேரத்தில் சொல்லிக் கொடுத்த வித்தைகள் எல்லாம் பயன்படுத்தாம தன்னுடைய ஜீவனை காப்பாற்ற நினைத்து அது பாதையில கீச்சு கீச்சுன்னு தான் கத்துமா. அதை போல நீங்க கத்த மாட்டீர்கள் என்ன நோக்கம் எங்க
அதை போல கத்த மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன பார்த்தா கத்துறது மாதிரி தெரியுதா?
என்ன
அதை போல கத்த எதுக்கு இந்த உபகத்தை இங்க சொல்லணும்?
காரணம் இருக்குமா?
என்ன காரணம்?
தவத்துக்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சபத்திற்கு, சகலத்திற்கு வச்ச கதை, வழி தெரிஞ்ச கதை, உப்பு திண்ட வந்த, தப்பு செஞ்ச வந்த அந்த இடத்திற்குத்தான் அடியன் இந்த இடத்துல வந்திருக்கிறேன்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், 5 பேரு எடுக்கணும், நடக்கணும், உப்பு தின்னவ தண்ணியை குடிக்கணும், தண்டனை அனுபவிக்கணும்.
அப்படி என்ன
யாரு தப்பு செஞ்சா தானே தண்டனை அனுபவிக்கணும், உப்பு தின்னா தானே தண்ணியை குடிக்கணும்.
இப்ப
உப்பு யாரும் நீங்களா, தப்பு யாரும் செய்யலையே, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நீங்க பேச வந்திருக்கீங்க?
என்ன பேச வந்திருக்கிற அப்படின்னா நீ கெட்டிக்கார பிள்ளையா இருந்தா நீங்க எட்டி பிடிச்சு பேசணும் இந்த இடத்துல.
எட்டி பிடிச்சு பேசாம எதை விட்டு கொடுத்து நான் பேசியிருக்கேன்?
யோகாம வீத உரைப்பன் டுடு டுடு டு எத்தனை டு
5.
வாகா எடுப்பர் நடமிடுவர் ஏறுவர் அன்பர் கொடுப்பர் அனைவர் குலைக்கு என்பதை போல கண்டு சில போதனைகளை விண்டு என்ன இந்த பெண்ணுக்கு இனிமேல் கொடுக்கக்கூடிய கற்கண்டு அருமையான ஒரு வார்த்தைகளை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இந்த இடத்துல வந்து என்ன 18 நான் தொட்டிருக்கிறேன் அப்படின்னா நீங்க கெட்டிக்காரப்புல அந்த இடத்துல என்ன புள்ளி
18க்கு எப்பவுமே சிறப்பு இருக்கு, சிறப்பு இல்லாமல் இல்லை. முதல்ல வந்து நீங்க கவி முதல்ல வந்து 5 குறிப்பாய் பாடினாலும் முதல்ல முழு முதல் கடவுள்னு யார சொல்லுவாங்க?
விநாயக பெருமான்.
விநாயகனை தானே தொட்டு வந்து வந்து செயல்படுத்தணும்.
ஆமா,
விநாயகன் இல்லைன்னா விக்னம் ஏற்பட்டு விடுமா? அந்த விக்னேஸ்வரனுக்கே வந்து வணங்கினா தான் சிவனுக்கே அன்றைக்கு வந்து விக்னம் ஏற்பட்டு வந்து திரிபுரத்தை எரிப்பதற்காக பேசாம நின்னார்ல. அப்ப விநாயகனை வணங்கி எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கணும். அதுக்கு முன்னாடி சிவனை எப்படி நீங்க பாடலாம்? அவர் மும்மூர்த்திகளின் முதல் கடவுளா இருக்கலாம், ஆனா முழு முதல் கடவுள்னா விநாயக பெருமான் தானங்க. அதை விட்டு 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 கொடுக்காம பேசுற நீங்க தொட்டு பிடிச்சு பேசியிருக்கணும் அப்படின்னா 18 என்பது புராணமா இருந்தாலும் 18 புராணத்துல யாரும் வர்றீங்களா?
கிடையாது,
பாரத போர் நடந்தது வந்து 18 நாள் நடந்துச்சா?
இல்ல.
மகாபாரத போர் வந்து நடந்ததுனால ராமாயண போர் எத்தனை மாதங்கள் நடந்தது? தேவாசுர யுத்தம் நடந்தது எப்ப? அப்படி 18 18 18ன்னு சிறப்பு இருக்கு. சிறப்பு இல்லாமல் எங்கேயுமே வந்து ஒரு காரியத்தை வந்து எடுத்து தர முடியாது. 18க்கு எத்தனை சிறப்பு சொல்ல நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
அதே நேரத்தில் வந்து இந்த 18க்கு 18 புராணம் என்ற காவியத்தை நான் சொல்றேன் அப்படின்னா என்ன சிறப்பை சொல்வதற்கு தான் இங்க வந்திருக்கிறேன். இப்ப
முதல்ல அடி எடுத்து பாடுனா விநாயகனை பாடணும். நீங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் பேச தெரியும்னா?
அடி எடுத்து பேசணும்ன்ற ஒரு கணக்கு இருக்கா? என்ன சட்டம் போடுறீங்களா நீங்க?
கணக்கு கட்டம் தான். இந்த இடத்துல நான் வந்து நான் வச்சதான் சட்டம்.
அந்த சட்டம் எல்லாம் பட்டமா பறக்க விட்டு போய்கிட்டே இருப்பான்.
நாரதர் வச்ச இருங்க சுவாமி, நாரதர் வச்சது சட்டம் கிடையாது.
யாரு
நான் ஒண்ணு உங்க இடத்துக்கு வராது, என் இடத்துக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க.
ஏம்மா உன் இடத்துக்கு நான் வந்திருந்தாலும் வந்திருக்கிறது உங்க வந்து என்ன கீரை கீரை மத்து கிடையாது.
ஆமா,
அடியே நான் வந்து
அது இருக்கட்டும். மூத்தோர் சொல்லும் முதிர்ந்த நிலைக்கணையும் முன்னாடி வந்து கசப்பா இருந்தாலும் பின்னாடி தித்திப்பா இருக்கும். உங்களுக்கு மதிப்பு கொடுக்குறேன். ஆனா நீங்க போட்டிருக்க வேஷத்துக்கு முடியும் பேச்சுன்னு வந்துட்டா உங்கள நான் இளைச்சாளுக்கல, யானுக்கு பெண் இளைப்பிள்ளைன்னு சொல்லி நான் பேசுவேன்.
ஆக மூச்சுக்கு 300 கவி நீங்க பேசினா நீங்க அதை
உங்க பாச நானா கவியை நிறுத்த மாட்டேன். எத்தனை கவி தெரியும் பாடுங்க பாப்பா.
அப்படி வந்துட்டீங்களா நீங்க?
அப்படித்தான் வாங்க.
இன்னைக்கு எவ்வளவு கவி பாட போறீங்க?
கவி பாடி என கவி பேசுறது ஒப்பிக்கிறதெல்லாம் பெரிய காரியம் கிடையாது.
அதுக்கு விளக்கத்தை நான் சொல்லிட்டு போவேன்.
அங்க வாங்க. அதைத்தான் இப்ப ஒரு பந்தை வந்து சுவத்துல எறிஞ்சா என்னாக, அதே பந்தை சேத்துல எறிஞ்சா என்னாக?
கைக்கு தான் வரும். சேத்துல இருந்தா மூழ்கிரும், பக்கத்துல இந்த முகமும் நாரி போயிரும்.
ஏன்னா காத்துள்ள பந்தா இருந்தாத்தான் முகம் வந்து முதல் நாறு.
நல்ல அறிவாளி காற்றுள்ள பந்தத்தானே செவத்துல எறியணும். காத்தே இல்லாதவன் எதுக்கு வச்சுக்கிட்டு திரியிறான்?
அதே நேரத்துல இது காற்று உள்ள பந்தா, இது காற்று இல்லாத பந்தா அப்படிங்கிறத அங்கத்தை மண்ணுக்காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து பங்கத்தை போக மாட்டி பாவித்தேன் வரமான் உன்னை சங்குத்த மேனி செல்வா சாபதனால் என்னால் இந்த பராபர கூட்டிலே நீ வந்ததின் நோக்கம்.
உச்சியில் மகுடமுள்ள முதலில் முதலி வடை வஞ்சிரி மறிப்பின் வென்றை கும்புரு மயக்க மேய்ச்சவரி கவரி துக்க வேள மாமுகம் கொண்ட உச்சகஞ்சியில் திகட சங்கர கணபதிக்கு சொல்லி கச்சியப்ப சிவாச்சாரியார் அன்றைக்கு கந்தபுராண எழுவதற்கு முன்னாடி விநாயகனை வணங்கித்தானே எழுதினாரு.
ஓஹோ, நீங்க அப்படி போறதுனால இந்த கடல் சூழ்ந்த நெடிய உலகத்தில நீடாளி இலகத்து மறை நாளுடன் நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராசன் மாபாரதம் சொன்னால் ஏடாக வகுப்பாக பங்கூர் எழுத்தானிதன் கோடாக எழுதக்கூடிய என்பரமான் என விநாயகன் இமயமலை சாரலில மகாபாரதத்தை வியாசன் சொல்ல விநாயகன் எழுதினானே, அவரை அவரை தன்னை தானே எழுதிய காப்புத்தான் இது முதல். ஏன்னா நீங்க வேணா அடுத்த அடிய வேணா அவர் எழுதிய காப்பை வேணா சொட்டு பாருங்க பாப்பா.
காப்பு எல்லாம் தொட்டு விடாம தான் இங்க வந்திருக்கு. அரு உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாகி பிரம்மமான் என்ற தொகை பலமது ஒரு மேனியாக கரணைக்குர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்ட ஒரு திருமணம் வந்தான் குதித்து உலக பைய என்று அந்த சிவனுடைய பிள்ளையான முருகனுடைய அருள் இருக்கும் தொட்டிக்கு நான் என்னால பிடக்கம் இல்லாம கவி பாடுவேன்.
பொறுப்பிலே பிறந்து புகழிலே கிடந்து சங்க திரிப்பிலே இருந்து வைக ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரனே மறுப்பிலே பயின்ற பாவையை குறிஞ்சியில் வளர்கின்றாய் அலைமகள் மலைமகள் கலைமகள் மும்மகளுக்கும் இம்மகளாக நீ காட்சி கொடுத்த நோக்கம் என்ன?
மாட்டுக்கொந்தை மதுரை விட்டு தில்லைவன நாட்டுக்கோனுக்கு பெண்டாகிலா குட்டி மறிக்க ஒரு காட்டானை மற்றால் கட்டுமணி சிற்றஞ்சிக அன்னை ஆதி பராசக்தியின் மீனாட்சியுடைய அன்னை என்னுடைய சின்ன இடைன்னு சொல்லி வர்ணனை பண்றது மாதிரி நான் வர்ணிக்க வந்திருக்கேன்.
வருவாய்க்கு தக்க வளக்குறைத்து வெறுவாமை வீழ்ந்து திருவாசகத்தை ஒரு வாசகமாக பயிலக்கூடிய என்ன இந்த இடத்துல நீ வந்து மணிவாசகமாக பாட வேண்டும் என்பதை எண்ணத்தோடு தான் தோன்றி வச்சிருக்கிறேன்.
பெருமாள் நல்ல பெருமாள் திருநாள் நல்ல திருநாள் பெருமாள் இருந்த இடத்தின் இழாமலை பருந்து எடுத்து போகிறது சொல்லுக்கிடங்க, நீங்க பாடக்கூடாது.
மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன் என்னை விரைந்தேற்றுக் கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பை போல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெம்பு உண்டா மகளே?
அதற்கு முன்னாடி போற்றிலும் போற்றுவார் பொருள் கொடாவளி, தூற்றிலும் தூற்றுவார் சொன்ன சொற்களை மாற்றிலும் மாற்றுவார் வன்கிழனார்கள், கூற்றிலும் பாவலர்ந்த கொடியவர் யாரும் உலகத்திலே மன்னன் பாடினானே கரவி பாடுங்க.
நீரும் நிழலும் இழப்பது நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வு ஊரும் மருதிருவு வாழ்நாள் வஞ்சமில்லார்கன்று தரும் சிவந்த தாமரை இதழில தண்ணீர் எப்படி ஒட்டி ஒட்டாம இருக்குமா? அந்த மாதிரி நீ ஒட்டாம போயிடக்கூடாதம்மா.
மட்கொண்ட தென்புயத்தான் மாநகரை விட்டு இங்கு வந்தேன் சொற்கண்ட பாவி சுவையறிவாயங்களை விற்கண்டை மேலி வேலுதொருங்கோழி நெற்கொண்டு போகும் அளவில் இல்லாய் நெடுஞ்சுவரேனு பயனில்லாத குட்டிய சோறா போகக்கூடாது உங்க பேச்சு.
ஏன்னா அருமையான பேச்சு. என வாழை பழந்தென்றால் வாய்நோகம் என்று சொல்லி தாளை பழத்தை விட்டு சாவனுக்கு வந்ததடி. தாளை பழத்தை விட்டு சாவனுக்கு வந்ததென்றால் என் ஊற்றை சரளமிட்ட என் கண்ணம்மா உண்பாதம் சேரேனோ அப்படி என்று பாடினானே அப்பேற்பட்ட சித்தன்.
அப்படி பாடுறீங்களா?
எப்படி
உத்து சடவடா உப்பிருந்த பாண்டமடா மாற்றி பிறப்பதற்கு மருந்து எனக்கு கிட்டவில்லை, மாற்றி பிறப்பதற்கு மருந்து எனக்கு கிட்டுவிட்டால் ஊற்றை செல்ல மட்டும் உன்மாதம் சேரோடான்னு சொல்லி இப்படிதானே சித்தர்கள் வந்து சிவனுடைய லிங்கத்துக்கு முன்னாடி பாடினாங்க.
என்ன அதே சித்தன் என்ன பாடுன?
என்ன பாடினாரு?
கையில்லாத குட்டையன் கட்டிக்கிட்டான், இரு காலில்லா நெட்டையன் முட்டிக்கிட்டான், ஈல தேனடு துண்டு விட்டான், அதை இனிக்குதில்லைய வாழைப்பெண்ணு அப்படின்றானே. அவன் யாரு? ஏன் பாடுன?
ஓசைப்படும் கல்லை உடைத்து இரண்டாக செய்துமே ஒன்று வாசல் படியில் வைத்து மழுங்க மிதிக்கிறீர், பூசைக்குரிய கல்லை பூவும் நீரும் சாற்றினீர், ஈசனுக்கு உகந்த கல்லன் எந்த கல்லன் உங்களால சொல்ல முடியுமா?
விக்கா உக்கா வித்தா விப்பை விட்டால் நட்டால் சுட்டூர் உக்கார் இக்கா எய்த்தா சைபாடு உற்றே இல் தேடி போய் வைப்பீர் நிப்பீர் அக்காடப்பை தொக்காடச்சு லெப்பாடப்பு டெப்பாடப்பு நெய்த்தான் அத்தானை சேவித்த அப்படி என்று அப்பேற்பட்ட அந்த நைத்தான பெருமான் என்ன உடல் கூற்றுக்கள் உள்ள ஒட்டக்குத்தம் தொட்டு பேசினான் அப்பேற்பட்ட அத்தி என்ற கடவுள் சிவபெருமானே.
ஒட்டக்கூத்தன் பாடினால் பக்கத்துல இருந்த புகழேந்தி என்ன புள்ள பயத்துக்கிட்டா இருந்தாரு. குட்டுதற்க பாண்டியலிலே கும்பிரிய வளைக்காதை குடைந்தோட்டி எட்ட மட்டும் மறுப்பதற்கு வில்லையிலே இரண்டு மண்டாய் போட்டு வெட்டதற்கு கவி ஒட்ட கூத்தன் இல்லை, விளையாட்ட கவிதனை விரைந்து பாடி திட்டுதற்கு அறிவில்லாதார் இருந்தால் தேசம் அங்கு புலவர் என தெரியலாம் சொல்லி பாடுங்க.
என்ன அத்தியிலே கர்ணம் அத்தியிலே நடு மத்தியிலே இந்த உத்தியிலே நெத்தியிலே சதா சிவன் உண்டதை நேர்மையாய் பாரடி வாழைப்பெண்ணே அப்படி என்று பெண்ணுக்கு முக்தி உடைத்து பாடினானே இந்த உலகத்திலே அத்திக்கடவுள் என்ற காரணத்தினாலதான் எங்க அந்த வரிசைப்படுத்தி தொட்டு பாடுவா இருக்கலாம்.
அப்படி தொட்டுப்பாட்டு பாடணும் இந்த இடத்துக்கு நாங்க வந்திருக்கேன். 10,000 கவிதை முத்தாக அளித்த அந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இனு முத்தாகவில்லை என்று கம்பனுக்கு ஒப்பாகவும் என் மதியிலே சிறந்த அப்பாவாகவும் நினைத்து நான் பாடுகின்றேன். பாடுங்க.
என்ன அப்படி ஒப்பாக அந்தியிலே வரும் சந்தியிலே வரும் உந்தியிலே வரும் பந்தியிலே உந்தியிலே விஷ்ணு தான் இருந்து அதை உண்மையாய் பாராடி வாழைப்பெண்ணே அப்படி என்று வாழைப்பெண்ணே வாழைப்பெண்ணே அப்படி என்று முக்தியை ஏன் கொடுத்தான் என்று அழுகினை சித்தம் பாடு.
தற்கோழிப்பு சத்மாசத்தை சக்காமல் சாகக்கர் மிற்பீர் முக்கோழி கோழி பூசித்தே முட்டாமல் சேவித்தே நிப்பி வட்டார அட்டோர பாரத்தை நெய்ப்பூகத்தை இத்தாவி போய் நீ தானே தானே தியானிக்கணும். எப்படி பாடுங்க.
ஏமா பாட்டெல்லாம் பாடல். அப்ப மனிதனுக்கு எதிரி யாரு?
மனிதனுக்கு உணவே மருந்து,
மனிதனுக்கு உணவே.
மருந்து.
அப்பேற்பட்ட மனிதன் உணவு.
எதிரியும் வந்து உணவு தான். அளவுக்கு அதிகமா எதையும் தின்னு விட்டாலும் எதிரியா மாறி நோய் நிறைய வந்துருதுல்ல.
ஆக அந்த மனிதன் என்ன நோயை வந்து மனிதன் மனிதனாக உருவாக்கக்கூடிய தன்மை, தான் சாப்பிடக்கூடிய உணவே தனக்கு எதிரியாக அந்த உணவை அருந்தக்கூடிய நேரத்தில் உணவு விக்கிவிட்டால், விற்கக்கூடிய நேரத்தில் மனிதன் தண்ணீர் அருந்தவில்லை என்றால் இந்த உடம்பில் உள்ள
அதுதான். விக்கா உக்காவி தாவி போய் விட்டான் அட்டார் சுற்றூர் உக்கார காயத்தே ஆசைப்படித்தே இட்டோடி போய் வைப்பீர் இப்பீர் அக்காட காட தடத்தை இப்படி ஈசன் வாழக்கூடிய சுடுகாட்டுல வந்து விக்கி போன உயிர்கள் சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து தகனம் செய்வதற்காக போறோம் அப்படின்னு சொல்லி தான் ஒட்டக்கூத்தன் பாடினார்.
பாடநல்ல. அதனாலதான் அந்த இடம் வந்து ஆண் வேற இல்லை பெண்ணு வேற இல்லை, மனித ஜென்மங்கள் எல்லோருக்கும் ஒன்றுதான்.
ஜீவன் இருக்க தொட்டிக்கு தான். அதாவது ஜீவன் வந்து நம்மளோட உடலை விட்டு போயிருச்சுன்னா பெரியதாம சிவனேன்னு கிடக்கணும். அதனா உயிர் மெய் அப்படின்வாங்க. உயிர் என்பது உண்மை, மெய் என்பது பொய். என்னைக்குமே உயிரெழுத்து தனித்து செயல்படும், மெய்யெழுத்து ஒரு நாளும் தனித்து செயல்படவே செயலாது. அந்த மாதிரி இந்த உயிர்மை உயிர் எழுத்து சேர்ந்து வர்றத வாசகம், வார்த்தைகள். ஆனா மெய் எழுத்து மட்டும் ஒரு நாளும் வார்த்தையாக அமையாது, வாசகமாகவும் அமையாது. அப்ப உயிர் என்பதுதான் இந்த உடல்ல வந்து மெய், உடம்பு என்பது மெய். அது வந்து இருக்குதா?
கிடையாது.
போயிட்டா சும்மா பேசாம இருக்க வேண்டியதான். அந்த உயிர் என்பது என்னைக்குமே மெய்யாக நிலைத்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்றதுனாலதான் இதை வந்து கவியா பாடி வச்சிருக்காங்க அன்றைக்கு உள்ள புலவர்கள். அதனால நம்ம வந்து மேடையில் நின்று பேச முடியும், இதெல்லாம் பேச முடியுமா?
அதனாலதான் கொண்டு விழிகள் கண்டு மொழி மாதேவி
பண்டு விழிகள் கண்டு மொழி மாதே
வாழ்ந்திருக்கும் நாடது சொல், வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் பிறந்த சுவாமி சுவாமி சுவாமி. நாடு மழை நாடு குறிஞ்சி பூமி.
ஆக இந்த இடத்துல நீங்க எல்லாம் என்ன வந்திருக்கிறது என்ன முழு விவரமும் தெரிந்ததான் உன்னுடைய நான் கேட்க நினைத்தேன்.
அப்படியா?
உங்க பேரு, கையில் இருப்பது, அமைத்திருப்பது, வணங்குவதோ அருமையான ஒரு மூன்றெழுத்து கூட்டம்.
என் பெயர் வள்ளி. கவன், கரன், குகன்.
வறண்ட நிலத்திற்கு, இருண்ட வீட்டிற்கு, உருண்டை வடிவமான உலகிற்கு, பண்ணிற்கு, பெண்ணிற்கு, அதிலும் ஒரு பருவம் அடைந்த பெண்ணுக்கு வேணும்ல.
தண்ணீர் தான் வேணும், வெளிச்சம், நியதி என்பது தேவை, இசை, ஒழுக்கம், பாதுகாப்பு தேவை.
அப்ப நீங்க பாதுகாப்பா தான்
பாதுகாப்பு இல்லாம நான் வந்திருக்கேன்.
என்ன நீங்க பாதுகாப்பா சொல்லலாமா?
1000 பேரு காவல் காத்தாலும் காக்க முடியாது. தனக்கு தானே தற்காப்பு என்பதுதான் உலகத்துல பெண்கள் முக்கியம்.
ஆகையினால சரமை என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவன் ஒரு காலத்துல 7 கடலையுமே காத்தா.
காத்தா?
அவளும் அரக்கியா இருந்தால் அவளும் பொம்பளை தானே.
ஆமா.
அவ காவல் கடைசி நிறைவேறினதா?
அவள் எதற்காக காவல் காத்தாலே சாப விமோச்சனம் நடந்ததா நடக்கலையா?
லங்கினி என்ற பெண்ணாகப்பட்டவள் இலங்கை நகரை காவல் காத்தா.
ஓ.
அவ காவல் கடைசி அங்க நிறைவேறினதா? முடியவில்லை.
யார் ஈசனுடைய அமைவாக வந்து ஹனுமனாகப்பட்ட வருகின்றானோ அவன் வருகைக்காக காத்திருந்தா நடந்துச்சா நடக்கலையா?
அதே போலதான் சீதைய திரிசடை பெண்ணுக்கு பெண் காவல் காத்தா.
ஆமா.
அவ வந்து கடைசி அவ காக்க முடிந்ததா?
அவர் காத்தது நல்ல காவலா இருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனா அதர்ம காவல் காத்தால் அங்கே வெற்றி இல்லாமல் போய்விட்டது. அதர்மம் தலை தோங்குகின்ற பொழுது வெற்றி என்பது நிலைத்து தானே ஆகணும்.
அந்த போல இந்த இடத்துல நீ காக்கிறேன்னா யாருக்காக காக்குறீங்க?
யாருக்காக திணைக்கு வினை வராம யாருக்காகவும் காக்கல, திணைக்கு வந்து பயிரை காக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன்.
ஆக திணைக்கு
திணை வினை வராம, திணை என்பது ஒழுக்கம், நம்ம தானியத்துல ஒரு வகை தானியத்தை இரண்டையும் காக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன்.
அருமையான விளக்கம்.
சரி, தேவலோகத்துல இருந்து வந்திருக்கீங்கல்ல, எல்லாம் தெரிந்திருந்து வந்து தெரியாத போல நடிக்கிறீங்க.
என்ன நடிப்பது என்ன? நாங்க வந்து பெரிய
ஆனா நடிக்கலாம், உங்களை மாதிரி இப்படி நடிக்க கூடாது.
எப்படி
முழு முதல் கடவுள் யாரு?
விநாயகர் பெருமான்.
விநாயக பெருமான் தானே.
அம்மா,
மும்மூர்த்திகளில் முதல் கடவுள் யாரு?
என்ன மும்மூர்த்திகளில் முதல் கடவுள் சிவபெருமான்.
முதல் கடவுள் யாரு சுவாமி?
ஏம்மா மும்மூர்த்திகளிலே சிறந்தவர் சிவன் தான்.
சிவன் வந்து முழு முதல் கடவுள் வந்து விநாயகன். மும்மூர்த்திகள் முதல் கடவுள் வந்து சிவன்.
ஒன்றுதான்.
முதல் கடவுள்னு ஒருத்தர் இருப்பார்ல,
ஏன்னா முதல் கடவுள்னா விநாயகர் பெருமான் தான்மா.
ஏன்னா அவர் தான் சேர்ந்து
மூர்த்திகளில கீர்த்தியில ரொம்ப சிறப்பு பெற்றவர் யாருன்னா அவர் தான். தும்பிக்கை அன்பாதம் தப்பாமர் தார்மார் தமக்கு எமக்கு உமக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் தான் விநாயகர் பெருமான்.
ஏன்னா ஒரே குட்டையில ஒரு மட்டைகள் அப்படின்வாங்க. ஏன்னா பிள்ளைக்கு அந்த பேரு தான் வந்து பெற்றவர்களுக்கு அந்த பேரு தான். அப்படின்னா மும்மூர்த்திகளும் முதல் கடவுள் வந்து சிவனாகப்பட்டவர் இருந்தாலும் முழு முதல் கடவுளாக விநாயகன் இருந்தாலும் முதல் கடவுளா தமிழ் எழுத்துக்கு சொந்தக்காரன் யாரு? முதல் எழுத்துக்கள் 30, 12 எழுத்து உயிர் எழுத்து மெய் எழுத்து 18 மெய் ஆயுத எழுத்து 1, இப்படி 247க்கு சொந்தக்காரன் முதல் கடவுள் வந்து யாருன்னா முருக கடவுள் தான். அவர் தான் முதல் கடவுள், அப்புறம் தான் அடுத்த கடவுள். ஏன்னா தமிழ் எழுத்துக்கு சொந்தக்காரன் அட்சரமாக அத்தனை இருக்கக்கூடிய அவர் தானே. இதெல்லாம் இருந்துட்டாலும் இப்ப சிவனுக்கு என்ன வேலை?
சிவனுக்கு அழிக்கிற வேலை,
பெருமாளுக்கு, மகாவிஷ்ணுக்கு,
காக்கிற வேலை, மகாவிஷ்ணு காக்கிற வேலை தான்.
அதானே பார்த்தேன் என்ன மாத்தி சொல்லுவீங்களோ அப்படின்னு சொல்லி.
எங்க ஒரு விஷயம் படைக்கிற வேலை, எங்க அம்மாவுக்கு கல்வியை கொடுக்கிற வேலை, சக்தியை கொடுக்கிற வேலை, கல்வியை கொடுக்கிற வேலை.
பிரம்மனுக்கு என்ன வேலை? உங்க அம்மாவுக்கு, ஆதிபராசக்திக்கு, கலைவாணிக்கு, அப்ப எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்குறாங்கல்ல.
ஆமா, ஏன்னா மகாலட்சுமிக்கு பொன்பொருளை கொடுக்கிற வேலை.
மகாலட்சுமிக்கு என்ன வேலை? பொன்பொருளை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி கண்ணே இல்லை தெரியுமா அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏன்
சேராத இடத்துல செல்வமெல்லாம் சேர்ந்துகிட்டு இருக்கேன், நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்களுக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை. உங்களுக்கு என்ன வேலை?
இப்ப சிவனுக்கு என்ன வாகனம்?
சிவனுக்கு வந்து காளை வாகனம்.
பெருமாளுக்கு என்ன வாகனம்?
பெருமாளுக்கு வந்து என்ன வாகனம் அப்படின்னா பெருமாளுக்கு வந்து கருட வாகனம்,
பிரம்மனுக்கு என்ன வாகனம்?
அன்னம்.
அண்ணா. அதே நேரத்தில் வந்து மகாலட்சுமிக்கு
மகாலட்சுமிக்கு வந்து எதுல உட்கார்ந்துருப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமில்ல. அவளும் வந்து தாமரை மரல் வந்து வீட்டிருக்கக்கூடியவள். அவளுக்கு எது வாகனம்னா பக்கத்துல வந்து பெருமாள் கருடன்ல வரையில அவ எதுல வருவா?
சரிம்மா, என்ன அவளுக்கு மிதலையாக
அவ வருவான்னா இவ எதுல வருவான்னு கேட்டேன்.
ஆத்தா இருளாயி ஒரு மட்டையில ஒரு குட்டை நீங்க தொட்டங்கல்ல, இங்க கேளு,
ஏ இருளப்பா நீங்க சொல்லுங்க. குட்டைனால நீங்க ஒண்ணு பேர் வைக்கணும் அவசியம் இல்ல. இன்னும் இங்க கிளந்தா நீங்க சொல்லி நான் கேட்கணும், நான் சொல்லி நீ கேட்கணுமா? அப்படி கிடையாது. இது என்னது குடும்பமா?
இது வந்து உன் சட்டம் கிடையாது.
தலைவன் சொல்ற தலைவியே, தலைவி சொல்றதை தலைவனை வந்து ஆண் சொல்றதை பெண்ணு, பெண் சொல்றதை ஆணு, கணவன் சொல்றதை மனைவி, மனைவி சொல்றதை கணவன், இதெல்லாம் வந்து குடும்பமா?
சரி,
வந்து பேச்சுன்னு வந்துட்டா மேடைனா வாதி பிரதிவாதிதான். நான் என்ன உங்களை கேட்கிறேன் அப்படின்னு ஆரம்பத்திலே வந்து பிள்ளையார பேசணும்ல.
பூஜை
இப்ப விநாயகர்னா எப்படி இருப்பாரு பாக்குறதுக்கு?
விநாயகப் பெருமான் என்ன தும்பிக்கையோடு இருக்கிறவர் தான் விநாயகப் பெருமான், விக்னேஸ்வரன்.
தலை வந்து எப்படி இருக்கும்?
அது வந்து யானை தலை, மிருக பூத உடம்பு, மனிதனுடைய உடம்பு.
உடம்பு வந்து எப்படி இருக்கும்? அதுக்கு கீழே வந்து இப்படி எல்லாம் இருக்கும்ல. என்ன வந்து வேலவன் வந்து வேலை பிடிச்சிட்டாருல எப்படி?
ஆமா ஆமா. என்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
என்னமோ சொன்ன மாதிரி தெரியல, என்னன்னு நேரம் காலம் போனது தெரியாம தெரியுது.
இல்லம்மா, என்ன நல்லா நீங்க பேசக்கூடியவங்க, என்ன அப்படியே அழகா அதனால இந்த இடத்துல உங்களுக்கு வந்து என்ன பசிக்கு, நோய்க்கு, பருவத்தை, காற்றுள்ள போது, கதவு உள்ள போது, என்சான் உடம்புக்கு, சிரசுக்கு, கண்களுக்கு.
வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தணும். உணவு, மருந்து, பயிர் சூத்திக்கிறனும், சாத்திக்கிறனும், சிரசை பிரதான், கண்கள், இமைகள்.
சரிம்மா, உனக்கு ஒரு வரன் பார்த்திருக்கிறேன்.
எதுக்கு நீங்க பார்த்துட்டு வரணும்? உங்கள்ட்ட யாராவது சொன்னாங்களா?
அப்புறம் நான் பார்க்காம இந்த ஊர்ல முனியாண்டிய பாப்பாரு.
என் புனியாண்டி மனுஷன் பார்த்தா நல்லா இருக்கும். உங்களை மாதிரி சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு பாக்குற மாப்பிள்ளையெல்லாம் உருப்படி இல்ல. சம்சாரிய நம்பி எந்த காரியத்திலையும் செயல்படலாம். இந்த மாதிரி சாமியார் வேஷம் போட்டவங்கள ஒரு காரியம் உருப்படிக்கிறான்.
அப்ப சாமியார நீங்க நம்ப மாட்டீங்க.
நான் நம்ப மாட்டேன். ஒரு சில சாமி உங்களை போய் நம்பாம இருப்போமா? ஒரு சில சாமிகள் ஆசாமியா தெரியும் போது எப்படி நம்ப முடியும்?
நீங்க ஆசாமியெல்லாம் நீங்க சந்திக்காதீங்க.
நான் சந்திக்க மாட்டேன். இங்க யார் வந்தாலும் அவங்கள சந்திச்சானே ஆகணும்.
அதனால
நான் போய் சந்திச்சுக்கணும்னா அவசியம் கிடையாது.
நான் என்ன சொல்றேன் அப்படிங்கறத நான் பார்த்த என்ன கணவன் யாரு, மாப்பிள்ளை யாரு, என்ன பேரு, என்ன ஊருங்கிறத அருமையா அழகான ரெண்டு வரியில எடுத்து சொல்றேன். கேட்டு நல்லதொரு சம்மதம் கொடுத்தேன்னா நல்லா இருக்கு.
சரி பாப்போம், பிடிச்சிருந்தா பாப்போம், இல்லாட்டி மறுப்பு சொல்லுவோம்.
கட்டிக்கமா கட்டிக்கமா கந்தனோடு ஒட்டிக்கமா, கட்டிக்கமா கட்டிக்கமா கந்தனோடு ஒட்டிக்கமா, காலமெல்லாம் உறவுகளை கொண்டு பறக்குமம்மா சொன்னா கேளு.
கட்டிக்கமா கட்டிக்கமா
குமரனை போல யாரு கிடைக்க மாட்டவாறு, குமரனை போல யாரு கிடைக்க மாட்டவாறு, கட்டிக்கமா ஒட்டிக்கமா ஒட்டிக்கமா, கோடி கோடி இருந்துட்டாலும் குமரனை போல யாரு கிடைக்க மாட்ட வையகத்தில் இவனை போல யாரு, கட்டிக்கமா ஒட்டிக்கமா முட்டிக்கமா. சொன்னா கேளு, நீ பெரிய ஆளு, இவ சிந்திச்சு பாரு கொஞ்சம் மயக்கம் தெளியும். கட்டிக்கமா கட்டிக்கமா. அப்பேற்பட்ட தமிழ் கடவுள் தான் முருகன் தான் உனக்கு இச்சென்னத்தில் உனக்கு கணவனாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அவனை கட்டிக்கிட்டு நீ கீழே காவல் காத்ததெல்லாம் போதும். அந்த முருகன் அமர்ந்திருக்கும் மயில் மேலே உமக்கு இடம் இருக்கிறார். ஏன் சொல்ல கேட்டீங்கன்னா உமக்கு அற்புதமான காட்சி கொடுக்கக்கூடிய கால நேரம் வந்திருக்கிறது. அதனால அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
பகலும் இந்த அவத்தை என்னை விடுத்து
துணை இருப்பா கவி கொடுத்து சொல்லும் கிளம்ப.
பிடிக்கல எனக்கு, முருகனையே பிடிக்கல, பிடிக்கல. ஏன் தெரியுமா?
ஏன்
அவர் வந்து உலகத்துக்கே பொதுவான ஒரு தெய்வம்.
சரி
கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி தான் பூலோகத்துல சொல்லியிருக்காங்க. என்னைக்குமே வந்து தெய்வமே கண்கண்ட கணவன் ஒரு நாளும் ஒருபோதும் சொல்ல கிடையாது. இருந்தாலும் ஆண்டாள் வந்து வேண்டிக் கொண்டு கணவனா ஏத்துக்கிட்டா. அவ மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு பெருமாளை ஏத்துக்கிட்டா. என் மனசுக்கு பிடிக்க தரத்திலும் தாரத்திலும் முதல் தரமா போவேன் தவிர ரெண்டாவது தரமா ஒரு நாளும் நான் போகவே முடியாது. தாங்கள் பார்த்துட்டு வந்த முருகப்பெருமான் பிடிக்காதனால இருந்தாலும் இவ்வளவு நேரம் வந்து இப்ப வள்ளிப்படையில சந்திச்சு பேசுனீங்களே, உங்களுடைய ஒரு பெருமைகளை வந்து ரெண்டே வரையில சொல்லிடவா? குட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் முறையா குடி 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 குட்டி குட்டி கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்தின் முறையா கொட்டமை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறைய வரிசை
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, நீ நினைக்கிற மாதிரி அவகாசமான கூடி கொடுக்கின்ற இந்த பூலோக காரியக்காரன் நான் கிடையாது.
என்ன விஷயம்? பிறகு
ஆகையினால எங்க லோகத்தில் உள்ளவர்கள் இந்த பூலோகத்துக்கு எல்லாத்தையும் கூட்டி கொடுத்துதான் பழக்கம். காரணம், இந்த உலகமே போற்று வண்ணம் சூரிய பகவான் வெயிலை கூட்டி, வாயு பகவான் காற்றை கூட்டி, வருண பகவான் மழையை கூட்டி, எங்கம்மா கலைமகள் இந்த உலகத்திலே தமிழ் என்ற கல்வியை கூட்டி, தமிழ் கடவுள் முருகனுக்கு உன்னைய அடியேன் கூட்டி, இன்று சூரியன் மறைவதற்கு முருகனை கடிவனம் புரியாவிட்டால் என் மார்பில் அணிந்திருப்ப பிரமணம் சொல்ல இது சத்தியம்.
பாத்திரவாதம் இல்லை சுவாமி. விட்டால் போயிட்டு வாங்க, சென்று வாருங்கள், போயிட்டு வாங்க சுவாமி.
வருகிறேன்.
முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா, இனியாவது உன் கருணை என்னும் தரிசனமே மேல் படை செய்வாய் செந்தில் வடிவேலா.